கரூரில் நடந்துள்ள துயரம் குறித்து அவதூறுகளையும் வதந்திகளையும் பரப்ப வேண்டாம் என முதலமைச்சர் ஸ்டாலின் வேண்டுகோள். கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் குறித்து நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு தமிழக அரசு ஆணையிட anbumani ramadoss வலியுறுத்தல். நடிகர் விஜயின் பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களை சந்தித்து நடுவண் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆறுதல். பிரச்சினைகளை கேட்காததும் தீர்வு காண முயற்சிக்காததும் அமைதியை குலைக்கும் என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai கருத்து. கூட்ட நெரிசலில் அப்பாவி மக்கள் பலியானதற்காக விஜயை கைது செய்ய கோரி தமிழகத்தில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளதால் பரபரப்பு. மத்திய வங்கக்கடல் பகுதியில் வரும் அக்டோபர் 1ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தால் பணிச்சுமை என வருவாய்த்துறையினர் புகார். அலுவலகத்தில் கருப்பு பட்டை அணிந்து போராட்டம். புகார் மீது நடவடிக்கை இல்லை என்று கூறி திருவள்ளூர் ஆட்சியர் அலுவலகத்தில் மூதாட்டி ஒருவர் தீக்குளிக்க முயற்சித்ததால் பரபரப்பு. 2024ஆம் ஆண்டுக்கான பயிர் காப்பீட்டுத் தொகை வழங்கப்படாததை கண்டித்து தூத்துக்குடி மாவட்டம் புதூரில் விவசாயிகள் சாலை மறியல். தேனி மாவட்டம் கணவாய் வனப்பகுதியில் நெகிழி குப்பைகளை அகற்றிய மாணவர்கள் பொதுமக்களுக்கு மஞ்சள் பைகளை வழங்கி விழிப்புணர்வு.